ஒரு ஊர்ல சுந்தரம்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அவர் காட்டுக்கு சென்று வேட்டையாடி வாழ்க்கை நடத்தி வந்தாராம். ஒரு நாள் அவர் வேட்டைக்கு சென்றபோது அவருக்கு ஒரு மிருகமும் கிடைக்கவில்லையாம். மிகவும் சோர்வடைந்து ஒரு மரத்தடியில் வந்து உட்கார்ந்தாராம். ஒரு யோசனையில் அண்ணாந்து பார்த்தவருக்கு மரக்கிளையில் இரண்டு கிளிகள் இருப்பது தெரிந்ததாம். சத்தமில்லாமல் இந்த ரெண்டு கிளிகளையும் பிடித்துவிட வேண்டியதுதான் என நினைத்தாராம் சுந்தரம். இப்போது தாவி பிடித்தபோது ஒரு கிளி மட்டும் பிடிபட்டதாம். சரி, ஒரு கிளியையாவது பிடிச்சிட்டோமே என நினைத்த போது அவர் கையில் பிடிபட்ட கிளி கீ கீ என கத்தியதாம். அதை பார்த்த மற்ற கிளி சுந்தரத்திடம், ஐயா, இது என் ஜோடி கிளி, இதை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சி கேட்டதாம். சுந்தரம், இந்த கிளியை விட்டால் என்ன கிடைக்கும் என மேலே இருந்த கிளியிடம் கேட்க, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இரையை எடுத்துக்கொண்டு எங்கள் கூட்டிற்கு செல்வோம், எங்களின் குட்டி கிளிகள் சந்தோஷப்படும் என்று கூறியதாம் மரத்தில் இருந்த கிளி. சுந்தரம் மறுபடி, இந்த கிளியை விட்டால் எனக்கு என்ன கிடைக்கும் என கேட்க, அதற்கு மரத்தில் இருந்த கிளி, ஐயா, என் ஜோடி கிளியை விட்டுவிட்டால் உங்களுக்கு வாழ்வியல் அறிவுரைகள் மூன்று கூறுகிறேன் என்று சொன்னதாம். சுந்தரம் சரி, அப்போ சொல்லு என கேட்க, ஜோடி கிளியை விட்டவுடன் ஒரு அறிவுரையையும், அந்த கிளி மரத்தில் வந்து அமர்ந்தவுடன் ஒரு அறிவுரையையும், பின் நாங்கள் ரெண்டு பேரும் பறக்கும் போது ஒரு அறிவுரையையும் கூறுவேன் என்று கூறியதாம் மரத்தில் இருந்த கிளி. சுந்தரத்திற்கு அவர் கையில் இருந்த கிளியை பார்க்க பாவமாய் இருந்ததால் கையில் இருந்த கிளியை விட்டுவிட்டாராம். அப்போது மேல் கிளையில் இருந்த கிளி, ஐயா, உங்கள் வாழ்க்கையில் நடந்தவற்றை நினைத்து வருத்தப்படாதீர்கள், இதுதான் என் முதல் அறிவுரை என்றதாம். சுந்தரத்திடம் பிடிபட்ட கிளி மரத்தில் வந்து அமர்ந்தவுடன், நீங்கள் உங்கள் வாழ்வில் யார் சொல்வதையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள், இது என் இரண்டாவது அறிவுரை என்று கூறிவிட்டு ஒரு நிமிடம் கழித்து, ஐயா, நீங்கள் அனாவசியமாக என் ஜோடி கிளியை விட்டுவிட்டீர்கள், அவள் வயிற்றில் இரண்டு மாணிக்க கற்கள் உள்ளன என்று கூறியதாம். சுந்தரம், அடடா, தெரியாமல் இந்த கிளியை விட்டுவிட்டேனே என வருத்தப்பட்டாராம். கிளியே, உன்னை விடாமல் இருந்திருந்தால் ரெண்டு மாணிக்க கற்கள் கிடைத்திருக்கும் என்றும் கூறினாராம். பின் சரி, உன் மூன்றாவது அறிவுரையை கூறு என்று கூறினாராம் சுந்தரம். இப்போது கிளி, நீங்கள் என் ஜோடி கிளியை விட்டதற்கு வருத்தப்பட்டு என் முதல் அறிவுரையை மீறினீர்கள்.
என் ஜோடி கிளி வயிற்றில் மாணிக்க கற்கள் உள்ளது என நான் கூறியதை நம்பி வருத்தப்பட்டீர்கள். எங்காவது கிளி வயிற்றில் அதுவும் 2 மாணிக்க கற்கள் இருக்குமா? நான் சொன்னதை கண்மூடித்தனமாக நம்பி என் இரண்டாவது அறிவுரையையும் மீறிவிட்டீர்கள். அதனால் உங்களுக்கு மூன்றாவது அறிவுரை தேவைப்படாது என்று கூறிவிட்டு இரண்டு கிளிகளும் பறந்து போய்விட்டதாம். நாமளும் நம்ம வாழ்க்கையில முன்னாடி நடந்தவற்றிற்காக வருத்தப்பட்டுட்டே இருக்காம, அதே போல யார் சொல்றதையும் கண்மூடித்தனமா நம்பாம வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.